ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 56:8. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஷீலாக்கு தனக்குடைய பிள்ளைக்கு நல்ல விதமாக ஒரு வேலை கிடைக்கணும், அதோடு நல்ல வரனும் கிடைக்கணுமேனு சொல்லி நிறையா தெரிஞ்சவங்கக்கிட்டையும் இன்னும் பழக்கப்பட்டவங்கள்ட்டையும் இதை பற்றி பேசியிருந்தா. ஆனால் எல்லாருமே அவளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஷீலாக்கு ரொம்பவே மன உளைச்சல் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. என்னடா இது, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ஒரு வரனும் அமைய மாட்டேங்குது, இதுக்கு கடவுள் தான் நமக்கு உதவி செய்யணும் போல். மனுஷங்க முன்னாடி நான் எத்தனையோ காரியத்தை சொல்லி புலம்பியிருக்கேன், அழுதுருக்கேன். எல்லாரும் அந்த நிமிஷம் நமக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால எந்த விதமான கிரியைகளையும் செய்ய முடியாதபடிக்கு தடைப்பட்டு இருக்குது. இதுக்கு நாம தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஷீலா அன்னைக்கு இரவு முழுவதுமே தூங்காமல் தன்னுடைய பிள்ளைக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உபவாசித்து ஜெபித்ததுனால அதுக்கு அடுத்த நாள் காலையிலேயே கதவை தட்டி போஸ்ட்மேன் ஒரு லெட்டரை கொண்டுட்டு வந்தார். அதை பார்த்த ஷீலாக்கு பேரதிர்ச்சி, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இன்ப அதிர்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வந்துச்சு. அப்போது ஷீலா கிட்டேருந்து அந்த லெட்டரை வாங்கி அவங்க பொண்ணு படித்தா. அம்மா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டாம்மா, இது என்னையால் நம்பவே முடியலன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் ஒரு வார காலத்திலேயே அவளுக்கு நல்ல ஒரு வரனும் கிடச்சிச்சு. அதை பார்த்த ஷீலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போதான் யோசிச்சா, மனம் உடஞ்சி சிந்துற கண்ணீர் துளிகளுக்கு ரொம்ப பெரிய மதிப்பு இருக்குது. அதை மனுஷங்க கிட்ட காட்டுறதை விட நாம் வணங்குற இறைவன்கிட்ட காட்டிட்டோன்னா கண்டிப்பாக அவர் நமக்கு உடனே கிரியை செய்கிறாரே, இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரியான காரியங்களுக்காக நான் எத்தனை நாள் வேண்டியிருக்கிறேன், எத்தனை நாள் நான் ஆசையோடு எதிர்பார்த்துருந்தேன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைய நல்ல ஒரு இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. நல்ல ஒரு வேலையும் கொடுத்ததுனால கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவங்க குடும்பம் கர்த்தருக்கென்று தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் நிறையா மனுஷங்களை பார்த்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய வேலைக்காக, நம்மளுடைய பிள்ளைகளின் காரியங்களுக்காக, இன்னும் சில காரியங்களுடைய நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம மனுஷங்களை நம்ம பார்த்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறத கர்த்தர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் நம்ம அலைச்சல்களை கர்த்தர்கிட்டையும் நம்மளுடைய கண்ணீரை அவருடைய சமூகத்திலையும் நம்ம வடித்தோன்னா கண்டிப்பாக அதில் நமக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டு. அவர் எல்லாவற்றையும் கணக்கில் வச்சுருப்பார். அது மட்டும் இல்லாமல் உடனே தேவையான பதிலையும் நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தையும் அள்ளி தருவார். அதனால் மனுஷங்கக்கிட்ட நம்மளுடைய கவலைகளை இறக்கி வைக்காமல் கர்த்தர்கிட்ட இறக்கி வைப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.